ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்பூசணி கூட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நிறைய சத்துக்கள் வந்துட்டு இருக்குது. உடம்பு வந்துட்டு எனக்கு பளபளன்னு இருக்கணும், இளமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ஆசைப்படுவோம் இல்லையா? ஸோ அவங்களாம் வந்துட்டு இதை உணவில் வந்து நீங்கள் அடிக்கொருக்க சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். இதை ஜூஸாக கூட வந்து குடிக்கலாம். அதே மாதிரி நிறைய இதில் வந்து ரெசிபிஸ் இருக்குது. எது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் எந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பு வந்துட்டு நம்ம ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்து நல்லா வந்துட்டு கழுவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வெண்பூசணி எடுத்திருக்கேன். மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளையும் நீக்கிட்டு சதைப்பகுதி இருக்கும் இல்லையா, அதை மட்டும் சின்ன சின்னதாக வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்துட்டு இந்த வெண்பூசணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவுலில் வந்துட்டு இந்த அளவுக்கு கிடச்சிச்சு. ஸோ இது வந்துட்டு சாப்பிடும் பொழுது நிறைய சாப்பிட்டா கூட வந்துட்டு உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தெரியாது, எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கூட்டம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பருப்பு வந்துட்டு சூப்பராக வந்து வெந்துருச்சு பாருங்கள். அடுத்ததாக கடாயில் வந்துட்டு அந்த பருப்பு நல்லா கடிஞ்சு கடைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க மையாக தான். இப்போ வந்து கடாயில் தேவையான அளவு வந்துட்டு எண்ணெய், நல்லெண்ணெயும் கல்லெண்ணெயும் வந்து நான் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். ஃப்ளேவருக்காக நல்லெண்ணெய் லைட்டாக சேர்த்துருக்கேன். ஸோ அடுத்ததாக இது கூட வந்துட்டு கடுகுளுந்தம் பருப்பு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வெந்தயம் வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஜீரகம் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது மூணுமே நல்லா வந்து பொரியட்டும். இது செய்கிறதுக்கு நிறைய பொருட்கள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வந்து செஞ்சிடலாம். அது கூட வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம கொஞ்சோண்டு தான் வந்துட்டு நீங்கள் பெரிய வெங்காயம்னா ஒரு ஒரு வெங்காயம் மட்டுமே வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அப்படிங்கிறதுனால ஒரு பதினஞ்சு பல் வந்துட்டு நான் வந்து சின்ன வெங்காயம் வந்துட்டு உரித்து வச்சுருக்கேன். அது கூட உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து வதக்கிட்டு சின்ன தக்காளி பழத்தை வந்து நான் வந்து மூணு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கோங்க, போதுமானது. இப்போ நறுக்கி வச்சுருக்க காயை உள்ளே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காய் வந்து நீர் வந்து வெளியேற்றும். ஸோ காய்க்கு வந்துட்டு நம்ம நிறைய தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குனீங்க அப்படின்னா காயிலேருந்து நிறைய தண்ணி வந்துட்டு வரும். இப்போ வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து இந்த செம்பில் அரை செம்பு அளவுக்கு மட்டுமே வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். டம்ளர்னால் நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை வந்து மூடி போட்டு மூடிடுங்க. வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. பாருங்கள், தண்ணியும் காயும் வந்துட்டு நம்ம கரெக்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்துட்டு எதுவுமே கிடையாது. தண்ணி வந்து உள்ள இல்லவே இல்லை. பாருங்கள், சூப்பராக வந்துட்டு வெந்து வந்துருச்சு. நம்ம வந்துட்டு தண்ணி வந்துட்டு நிறைய ஊற்றணுங்கிறது கிடையாது. ஸோ அதனால் வந்து காய் ரெண்டு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துல சீக்கிரமாக வந்து வெந்துடும். உங்களுக்கு நிறைய டைம்லாம் வந்து எடுத்துக்காது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்துட்டு பருப்பு வந்து கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த பருப்பையும் வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு நல்லா காய் கூட வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பருப்பு கூட கொஞ்சம் நேரம் காய் வெந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் குக்கரில் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எல்லா பொருட்களையும் அதாவது தாளித்து விட்டுட்டு அப்படியே வந்து மூடி போட்டு மூடிடுங்க. சூப்பராக வந்து ரெடியாகி வந்துடும் உங்களுக்கு.
இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. அந்த காயும் ஆல்ரெடி காய் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு அந்த காயும் அந்த பருப்பு எல்லாமே செட் ஆகணும் இல்லையா? ஸோ அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு அப்படியே விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் போடுங்க, ஃபுல்லாக வைக்காதீங்க. ஸோ அடுத்ததாக வந்து ஃபைனலாக வந்துட்டு சூப்பராக வந்து நமக்கு வந்துட்டு வெண்பூசணி கூட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. இதில் நிறைய வந்துட்டு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக வந்துட்டு. நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மறக்காமல் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய் எவ்வளோ காய் இருந்துச்சு, வெந்ததுக்கப்புறமா எவ்வளோ ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இது வந்து எவ்வளோ காய் சாப்பிட்டாலுமே வந்துட்டு நமக்கு நிறைய சாப்பிட்ட மாதிரி ஃபீலே ஆகாது. டேஸ்ட்டும் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் ரெடி பண்ணுறலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். Thank you.